வழங்குபவர்கள் Modfun from J F A, world class furniture.
பதினைந்தாயிரம் வருடங்களுக்கு முன் பிரபஞ்ச சூட்சுமத்தை முதன் முதலாக கிரகித்த ஒருவன் சூரியனின் ஒளியை ஈர்த்து குளிர்ந்த வெளிச்சம் தரும் நிலவைப் போல் பிரகாசித்து நின்றான். அவனே முதல் யோகி, ஆதியோகி. அவன் துவக்கி வைத்த அந்த ஒளி இன்று உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் இருட்டை விரட்டியடித்துக் கொண்டிருக்கிறது. தேடல் போன்று மனிதனுக்குள் எத்தனையோ பரிமாணங்களை அந்த ஆதிகுருவும் அவன் வழித்தோன்றிய சப்த ரிஷிகளும் விதைத்தனர். உடலை விட்டு உயிர் விடுதல் ஒரு கலை, சக்தியை சேமித்தல் ஒரு கலை, அதை மற்றவருக்குப் பகிர்தலும் ஒரு கலை. அந்த அபார கலையின் மூலம்தான் அகத்தியர், திருமூலர், போகர் போன்ற பல யோகிகள் தங்கள் ஞானத்தை சக்தி பிரவாகமாக, அருள் தரும் கோவில்களாக மாற்றிவிட்டனர். நம் தேசத்தில் பன்னெடும் காலமாக வாழ்ந்த யோகிகளும் ஞானிகளும் தான் உடல்விடும் தருணத்தில் தான் கண்ட ஞானத்தை, தனது தியான சக்தியை மலைகளில் பதித்து வைக்கும் வழக்கம் இருந்தது. அந்த மலை அந்த அதிர்வுகளை பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தாண்டியும் தாங்கி நிற்கும். உதாரணமாக, கந்த பெருமான் தன் ஞானத்தை பதித்துச் சென்ற இடத்தின் அதிர்வுகளை கர்நாடக மாநிலத்திலுள்ள குமார பர்வதமலை பல ஆயிர வருடங்கள் கடந்தும் இன்றும் தாங்கி நிற்கிறது. இதனாலேயே நம் தேசத்தில் புனித மலைகளுக்கு யாத்திரை செல்லும் வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. அருள் பெற மக்கள் கூட்டம் மலைகளுக்கு விரைகிறது. பல எண்ணற்ற யோகிகள் நாட்டின் தென்பகுதியிலிருந்து வடக்கே இருக்கும் கைலாயத்திற்கு நடந்தே சென்றனர்.
கைலாயம் இது வெறும் மலை அல்ல, இது ஒரு ஞானக் கிடங்கு. யோகப் பாதையில் இருப்போர் கைலாய மலையடிவாரத்தில் தியானம் செய்யும்போது வார்த்தைகளால் விவரிக்க இயலா பேரானந்தத்தில் திளைத்துப் போகின்றனர். ஆதியோகியை உணர்கின்றனர். அவ்விதத்தில் சிவன் தன் கால் தடம் பதித்த வெள்ளியங்கிரி மலையும் அவனது சக்தி அதிர்வுகளை தாங்கி நிற்கிறது.
இந்த வெள்ளியங்கிரி மலை ஆனால் இதுக்கு தென் கைலாயம் பேர் கொடுத்தாங்க. கைலாயம் பேர் கொடுத்தது என்னத்துக்குன்னா, எங்கெங்கே அந்த ஆதி யோகி அந்த சிவா எங்கெங்கே கொஞ்சம் நேரம் தங்குனானோ அதுக்கு எல்லாமே கைலாயம்னு பேர் கொடுத்தாங்க. அவனு கைலாயம் எங்கே இருக்குதோ நம்ம எல்லாம் அங்கே போய் பார்க்கல. அங்கே எங்கேயோ இமாலயத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்தா அதுக்கு கைலாயம்னு சொன்னோம். இங்கே வந்தான் ஏதோ ஒரு பெண்மணி தமிழ்நாட்டில் தென்பகுதியில் அவளுக்கு ஏதோ சிவன் ஒரே அன்பு வந்துச்சு. சின்னதுலேயே உயிரே போனாலும் சரி சிவன் தான் எனக்கு சொன்னாங்க. பெண்ணாக இருக்கிறதுனால அவளை நான் சிவன் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா உயிரோடு இருக்க மாட்டேன் சொன்னாள். இது இந்த வார்த்தை சும்மா எனக்கு சௌரியத்துக்காக சொன்ன வார்த்தை இல்லை. உயிரே விடுற மாதிரி உயிர் இது. அந்த ஆர்வன்றது அவ்வளோ தீவிரமான ஆர்வம். அந்த ஆர்வம் குறைக்கலைன்னா உயிரே விடுற மாதிரி ஒரு தன்மை. இப்போ எல்லாம் வேறு மாதிரி நடக்குது. இப்படியே ரெண்டு பேர் காதல் ஆயிடுச்சு. ஆனால் வீட்டில் ரொம்ப எதிர்ப்பு. அதுக்கு அவர் என்ன பண்ணாங்க, நாம் ரெண்டு பேர் ஒன்றா உயிர் விட்டுடலாம், சொர்க்கத்தில் போய் வாழைக்கலாம், இல்லை திரும்பி வந்தால் கூட வரலாம்னு நினச்சாங்க. அந்த மலை இதில் நின்றுட்டு குதிச்சிடலான்னு நின்னாங்க. ரெண்டு பேர் கைப்பிடிச்சி குதிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த பெண்ணு, ராஜு ராஜு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீ முதல் குதிச்சா நான் அப்படியே உன் பின்னாடியே வந்துடுவேன். அவன் ஓவான்னு போயிட்டான். இவர் இப்படி பார்த்தா அந்த சினிமால எல்லாம் கேட்டுக்கிங்களே, ராகம் எங்கே கட் ஆயிடுச்சோ. இவர் இப்படியே பார்த்து யோசிச்சாங்க, பிரச்சனை என்ன இருந்தது, நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும், வீட்டில் தாய் தந்தை ரொம்ப எதிர்ப்பு பண்ணுறாங்க, ராஜுவே போயிட்டான். அவர் தந்தை தாய் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, ராஜு தந்தை தாய். இன்னும் ஒரு தந்தை தாய்க்கு என்னத்துக்கு கஷ்டம் கொடுத்துக்கணும், இன்னொருத்தருக்கு திருப்பி இன்னொரு குடும்பத்துக்கு என்னத்துக்கு கஷ்டம் கொடுக்கணும், எனக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ ஏதோ பிரச்சனை தீர்க்கிறதுக்காக ரெண்டு பேரும் குதிச்சிடலாம்னு நினச்சாங்க, இப்போ பிரச்சனையே இல்லாமல் ஆயிடுச்சு. திரும்பி கொஞ்சம் ஆளுந்த வீட்டுக்கு போனாங்க. இவர் அந்த மாதிரி இல்லை, இவர் இந்த தென் பகுதியில் வந்தவங்க அந்த மாதிரி இல்லை. சிவன் தான் கல்யாணம் பண்ணி முகம் பார்த்ததில்லை, கண்ணை மூடி தான் பார்த்தது, கண் தெரிந்து சிவன் பார்த்ததில்லை. ஆனால் நீ வந்தால் தான் நான் உயிரோட இருப்பேன், இல்லைன்னா போயிடுவேன்னு நின்னாங்க. சிவனுக்கு தெரிஞ்சிச்சு, இது இது இந்த மாதிரி கேஸ் இல்லை, இது வேறு மாதிரி, இது போயிடுமே. ஆனால் அவரும் ஒரு அன்புனால அங்கேருந்து நடந்து வந்தான். இவர் ஒரு டைம் வச்சாங்க, இதுக்குள்ளே நீ வரலைன்னா நான் போயிடுவேன். இவன் நடந்து வந்தான். இங்கெல்லாம் வேறு ஆளெல்லாம் இருக்கிறாங்களே சமூகத்தில், அவர் எல்லாமே தடுத்துறதுக்கு பல விதமான முயற்சி பண்ணி எதுலேயோ பல வரல, அதுக்கு ஒரு ஏமாற்றம் உருவாக்கிட்டாங்க. சூரியாஸ்தமம் ஆயிடுச்சுன்னா டைம் முடிஞ்சு போச்சு, அவர் போயிடுவார். சூரியாஸ்தமம் ஆன மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டார். சூரியன் பா சிவன் பார்த்தா, ஐயோ சூரியாஸ்தமம் ஆயிடுச்சு, டைமுக்கு வர முடியலையே, அந்த பெண்ணை இவ்வளோ அன்பாக இருந்து போயிடுச்சேன்னு சொல்லி என்ன நெருக்கமாக வந்துட்டான். டைம் ஆயிடுச்சு, அங்கே உட்காந்துட்டான். டைமுக்கு சரியாக போகல, அந்த பெண்மணி உயிர் விட்டுடுச்சு. நின்னே அப்படியே உயிர் விட்டுடுச்சு. ரொம்ப அவன் மேலே அவனுக்கே ரொம்ப கோவம் வந்துடுச்சு. ஒரு என்ன இப்படி டைம் சரியாக வராமல் இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி திரும்பி வந்தான். மனத்தில் ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, என்ன இப்படி பண்ணிட்டேனே, டைமுக்கு சரியாக போகலையே, உயிர் போயிடுச்சு அவனுக்கு. உயிர் போகிறது அவனுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, இவ்வளோ அன்பாக இருந்த உயிர் வேறு மாதிரி பண்ணியிருக்கலாம், அதுக்கு அது இல்லாமல் இப்படி போயிடுச்சே சொல்லி இப்படியே வந்தால் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காரணும். கீழே உட்காந்து அவரே ஒரு கூட்டம் சேருது. வந்து இங்கே ஏறிட்டான் மலை மேலே. இந்த மலை இந்த மலை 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 நிழலில் நாம் எல்லாம் இப்போ உட்காந்துருக்குறோம். இந்த மலையில் வந்து அப்படியே உட்காந்தோம். இங்கே ஆனந்தமாக தாண்டவம் ஆடலை, சும்மா அப்படியே உட்காந்தான். கொஞ்சம் மனத்தில் கஷ்டம் இருக்குது, அதை நீக்கிக்கிறதுக்காக சும்மா அப்படியே உட்காந்துட்டான். கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்ததுனால இதுக்கு நான் கைலாயம் சொல்லுவோம். தென் பகுதியில் இருக்கிறதுனால இதுக்கு தென் கைலாயம் சொல்லிக்குவோம்.
தென்னாடுடைய சிவன் வந்த மலையும் தென் கைலாயம் ஆகியது. இன்றும் அன்றும் என்றும் யோகியர் இருப்பிடம் என்றே ஆகியது. தென் கைலாயம் வெள்ளியங்கிரி அந்த ஆதியோகி அமர்ந்த மலை. ஒன்றும் தவத்தில் சித்தர்கள் பல பேர் சூட்சுமமாக சேருமலை. தென்னாடு.
அவன் அந்த மாதிரி உட்கார்ந்த ஒரு தன்மை, அந்த தன்மை அப்படியே அங்கே பதிச்சிருச்சு. அதனால பல யோகி இங்கே போய் சாதனை பண்ணாங்க. சிவா உட்கார்ந்த இடம்னு சொல்லி எல்லாரும் அங்கே போய் சாதனை பண்ணி நடந்தது. இப்போ நாம் இன்னொரு தன்மை உருவாக்கணுன்ற ஒரு நோக்கம் இருக்குது தமிழ்நாடு முழுக்கமானாலும். என்னதுக்குன்னா இந்த பிரதேசத்தில் இவ்வளோ ஒரு சக்தியான ஒரு உருவம் இங்கே வச்சுட்டு நாம் நாம் எதுக்கு போராட தேவையில்லை, எப்படியோ வாழைக்க முடியும். நாம் கொஞ்சம் அது கூட தொடர்பு வச்சா இந்த தொடர்பு மக்களுக்குள்ளே கொண்டு வரணுன்ற ஒரு நோக்கம் நமக்கு இருக்குது. முக்கியமாக என்னன்னு, ஒரு மனிதன் மக்கள் வளரணுன்னா நன்மையாக வாழணுன்னா, சும்மா சாப்பிட்டு வாழ்கிறதில்லை, நன்மையாக வாழணுன்னா ஒரு சக்தியான சூழ்நிலை அவனுக்கு தேவை. சமூகத்தில் இந்த அடிப்படை உருவாக்காம நாம் வேறு என்ன பண்ணாலும் எல்லாமே போல போயிடும். எப்போ வெறி மாதிரி சுத்த சூழ்நிலை தீ பிடிச்ச மாதிரி இருக்குது சக்தியா, இப்போ வேறு விஷயம். அது வாழ்க்கை தன்மையே ஒரு விதமான தன்மையாக இருக்கும். இந்த மாதிரி உருவாக்கணுன்றதுக்காக தான் வீதி வீதிக்கு ஊர் ஊருக்கு எல்லா கோயில் கட்டி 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 போனாங்க. இது கட்டினது மக்கள் நன்மைக்கு எப்பவுமே ஒரு உறுதியான ஒரு இடம் இருக்கணும். என்னமே நடந்தாலும் ஒரு உறுதியான இடம், அவன் நன்மை தேடுற மாதிரி ஒரு உறுதியான இடம் எப்பவுமே இருக்கணும் மனிதனுக்குன்னு உருவாக்குனாங்க. கோயில் வந்து போனாலும் மலை போகாது. நமக்கு ஒரு பெரிய கோயில் மாதிரி ஒரு மலை இங்கே இருக்குது, பிரமாதமான கோயில். தானாவே மனிதனை விழிப்புணர்வாக அவன் நன்மை தேடுற மாதிரி ஒரு மனநிலை நாம் கொண்டு வரணும். அதுதான் புரட்சி. என்னத்துக்குன்னா இந்த அடிப்படையான தன்மை, இந்த கலாச்சாரத்துக்கு அடிப்படையான தன்மை என்னன்னு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் மனிதனுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பு என்னன்னு, இந்த பங்களிப்பு ஆதியோகினால வந்தது. என்னன்னு, மனிதனு அவன் இப்போ இருக்கிற பரிமாணத்துக்கு மேலே முயற்சி செஞ்சால் அவனு வளர முடியும். அவனுக்கு அந்த ஆர்வம் அந்த முயற்சி அவனுக்குள்ளே இருந்தால் இப்போ இருக்கிற கட்டுப்பாடு தாண்டி, இப்போ இருக்கிற பரிமாணம் தாண்டி அவனு வளர முடியும் என்ற ஒரு எண்ணம் கொண்டு வந்தது இந்த ஆதியோகி தான். இந்த சிவனால தான் இந்த எண்ணமே மனிதன் மனத்தில் பிறந்துடுச்சு. நீங்கள் எப்படி பிறந்திருந்தாலும் சரி, தேவையான முயற்சி செய்தால் இப்போ இருக்கிற பரிமாணத்துலேருந்து இன்னொரு பரிமாணத்துக்கு போகிறதுக்கு மனிதனுக்கு வாய்ப்பு இருக்குது. மனிதனாக இருக்கிறவன தெய்வமாக போகிறதுக்கு தேவையான முயற்சி செஞ்சால் அங்கே கூட போக முடியும். அது கூட முடிஞ்ச ஒரு செயல், இது முடியாத விஷயம் இல்லை. இது கூட மனிதனால் முடியும் என்ற ஒரு எண்ணம், அந்த ஒரு வாய்ப்பு, அதுக்கு தேவையான கருவி கொண்ட கொண்டு வந்த யோகி ஆதியோகி. இந்த மாதிரி ஒரு பங்களிப்பு ஒரு தனி மனிதனால மனித நேயத்துக்கு இதுக்கு மேலே பங்களிப்பு கிடையாது. அவனுடைய உயிர், அவனுடைய அதிர்வு, அவனுடைய தன்மை, இந்த ஒரு தன்மையிலே அவனை வாழணும்னு. இந்த மலை, இந்த தியானலிங்கம், இந்த யோகா, இந்த அதிர்வோட தான் வாழ்ந்திருக்கிற ஒரு தன்மை. அவன் உருவாக்கின அதிர்வு, அவன் உருவாக்கின கருவி, அவன் உருவாக்கின நோக்கம் இவ்வளோ ஆயிரம் வருஷம் ஆனாலும் எடுக்க முடியல. யாருனாலும் எப்பவுமே அது எடுக்க முடியாது. ஆனால் மக்கள் மனத்தில் இது விழிப்புணர்வாக வாழணும். விழிப்புணர்வு இல்லாமல் வாழினா இருக்கும், பத்து பேர் உணர்வாங்க, மித்தவங்கெல்லாம் என்னன்னு தெரியாது, அது இருக்கும், நடக்கும். இது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பலவிதமான கலாச்சாரங்கள் நம்ம வந்து ஆதீனத்தில் எடுத்திருக்கிறாங்க. யார் வந்தாலும் அடிப்படையாக சிவன் எடுக்க முடியல. எதுக்கு எடுக்க முடியலன்னா, இதுக்கு ஒரு அடிப்படையான மூல சக்தி உருவாக்கி இருக்கிற ஒரு தன்மை, வெறும் நம்பிக்கையில் நடக்கிற தன்மை இல்லை. நம்பிக்கைன்னா வெறும் நம்ம மனத்தில் மட்டும்தான் இருக்குது. இது அப்படி இல்லை. நம்ம மண்ணில், நம்ம உயிரில், நம்ம கல்லில் எல்லாம் கலந்து போச்சு. மலையில் நடக்குது. நாம் எல்லாமே நம்ம நம்பிக்கை மாறிட்டாலும் அங்கே நடந்தே இருக்கும். யாரோ ஒரு நாள் அங்கே போய் உட்காந்து அவனுக்கு டும்மை நடிச்சிடும். அப்படிதான் இந்த அதிர்வு கூட தொடர்பு கொண்டு வரணும். இது ஒரு மத வளர்த்துறதுக்காக இல்லை. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இதெல்லாம் நடந்தது மத பெருக்கிறதுக்கு முன்னாடி. ஆன்மீகன்றது எல்லாமே சேர்த்துற மாதிரி ஒரு தன்மை, மதம்ன்றது மக்களை பிரிக்கிற மாதிரி ஒரு தன்மையாக போச்சு. இது ரெண்டு ஒரே மாதிரி கண்ணுக்கு பார்த்தா ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் இது எதிர்முறையாக இருக்குது. ஆன்மீகன்றது எல்லாமே நமக்குள்ளே சேர்த்துக்கிற மாதிரி ஒரு தன்மை. நீங்கள் எந்த மதம்னு கேட்டால் பிரிக்கிற மாதிரி தன்மை தானே. இது மதத்தை பற்றி இல்லை. இது இதோ புது மதம் உருவாக்கலாமா அதை பற்றி இல்லை. இல்லை பழைய மதம் திருப்பி நாம் கொண்டு வரலாமா அதை பற்றி இல்லை. மதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு தன்மை இது. உயிர் எப்படி நடக்கிறதோ அப்படி இருக்கிற தன்மை. என் மனம் எப்படி நடக்கிறதோ அப்படி இருக்கிற தன்மை இல்லை. நம்ம மனம் அடையாளத்துக்கு அனுசாரமாக நடக்குது. உயிர் அடி அடையாளத்துக்கு அனுசாரமாக நடக்கலை, உண்மைக்கு அனுசாரமாக நடக்குது. இந்த ஒரு உண்மை, இந்த ஒரு அடிப்படை நாம் திருப்பி கொண்டு வந்தால் தான் மனிதன் நன்மை என்றது நடக்கும். பொருளாதாரத்தில் மித்த நாடுகள் எல்லாமே ரொம்ப முன்னேற்றமாக போயிடுச்சு. அப்படியும் நன்மை வரல. நன்மைக்காக அவர் இந்த இந்த நாட்டை நோக்கி, இந்த கலாச்சாரம் நோக்கி பார்க்குறாங்க. ஆனால் நாம் அவரெல்லாம் பார்க்குறாங்க, நம்ம மேலே ஒரு ஆசை வச்சு நாம் அதை அவர் கொடுக்க முடியல. என்னதுக்கான நமக்கே இல்லாமல் போகுது இப்போது. இது நாம் திருப்பி நமக்குள்ளே கொண்டு வரலன்னா இந்த ஆன்மீகன்றது ஏதோ ஒரு ஆசிரமத்தில் நடக்கிற மாதிரி இல்லை, ஏதோ ஒரு குரு வாயில் நடக்கிற மாதிரி இல்லை, பிரத்தியொரு மனிதனுடைய இதயத்தில் நடக்கிற மாதிரி, நம்ம சூழ்நிலையிலேயே நடக்கிற மாதிரி, நாம் மூச்சு எடுக்கிற காட்டிலேயே நடக்கிற மாதிரி நம்ம கொண்டு வரலன்னா நமக்கு நன்மை கிடையாது. தென் கைலாயம்ன்றது இதுக்கு நாம் ஒரு சக்தி மூலமாக நாம் உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ பெரிய சக்தி நம்ம கையில் இருக்கிறப்போ அது உபயோகப்படுத்தணும்னு என்னுடைய நோக்கம்.
சூரிய நமஸ்காரம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். இது புதுமையாக இருந்தது சிவ நமஸ்காரம் என்பது. ஒரு நாளைக்கு இருபத்தோரு முறை அந்த ப சிவ நமஸ்காரம் பண்ணணும் நாம். அப்படி பண்ணும்போது நமக்கு உடம்பு வந்து ஒரு மாற்றம் தெரிஞ்சிச்சு.
சாமி வயசானவங்களாம் செய்யலாமான்னு தாராளமாக செய்யலான்னாரு. அதே ரொம்ப உற்சாகமாகிடுச்சு.
The Shivanga process has been a complete change for me, bringing out the strength in me.
ரொம்ப நல்லாயிருக்கு செய்கிறதுக்கு. பயிற்சி பண்ணிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்து கண்மூடி உட்காந்தா அவ்வளோ வைப்ரேஷனாக இருக்குது.
சிவன் அருள் அனுகிரகம் பூர்த்தியாக கிடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது இந்த சாதனா. அது இல்லாமல் வெள்ளியங்கிரி மலை எனக்கு கனவுலேயே ஒரு பெரிய வரப்பிரசாதம் நினைக்கிறேன். அந்த மலை நிறைய டைம் போகணும் போகணும் போய் தனிப்பட்ட முறையில் ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன். இப்படி மாலை போட்டு ஒரு ப்ராசஸாக போகிறது அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்குது.
குரு மெகா கிளாஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது மெகா கிளாஸ் பண்ணி முடிச்சோன்னா எல்லாருமே கோயம்புத்தூருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. பஸ்ஸில் வரக்கூடிய ஆள் பஸ்ஸில் வந்துக்கலாம், காரில் வரக்கூடியவங்க காரில் வந்துக்கலாம், நடந்து வரக்கூடியவங்க வந்து நடந்து கூட வந்துக்கலாம். வர வழியில் ஃபுல்லாக வாலண்டியர்ஸ் பார்த்துக்குவாங்க, எல்லா இடம்தான் வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு எங்களுக்குள்ளால நடந்து வரணுங்கிற ஒரு எண்ணம் உருவாச்சு.
Shiva Shambho.
நான் ஏற்கனவே ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு. சாதாரண மலையை ஏற முடியாது, ஒரு வெயிட்டான பொருளை தூக்க முடியாது, செய்ய முடியாது. இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா அப்படியே என்னன்னே எனக்கே ஒன்றும் புரியல. நான் பாட்டுக்கு சிவா சிவான்ட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்குள்ள அந்த நான்கிற தனிமையில கொஞ்சம் கரைஞ்சிருச்சு.
It's an amazing experience, and tears started to flow and everything. It was really overwhelming.
Thanks to Sadhguru for bringing such a thing for us.
மொத்தத்தில் வந்து இந்த சிவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதான் நான் நினைக்கிறேன் நான்.
நீ எல்லாத்துக்கும் உயர்ந்த முகம், ரொம்ப பெருமையான முகம், புகழுக்கு தகுதியான முகம். அதனால நீ கடவுளுக்கு மேலே இருக்கணும் நீ சொன்னான்.
வழங்கியவர்கள் Madfun from J F A, world class.